இந்த வீடியோவில் நடிகர் ஜாக்கி ஷெராஃப் அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாலிவுட் நடிகரான ஜாக்கி ஷெராஃப் பிப்ரவரி 1, 1957ஆம் ஆண்டு பிறந்தவர். இவருடைய உண்மையான பெயர் ஜெய்கிஷன் ககுபாய். இவருடைய தந்தை ககுபாய் குஜராத்தை சேர்ந்தவர். இவரது தாயார் பெங்காலியைச் சேர்ந்தவர். இவரது குடும்பம் மும்பையில் டீன்பட்டி என்ற குடியிருப்பு பகுதியில் வசித்து வந்தது. நடிகர் ஜாக்கி ஷெராஃபின் பெற்றோர்கள் பங்குச் சந்தையில் பணத்தை எல்லாம் இழந்ததால் மிகவும் ஏழ்மையாகவே இவர்கள் வாழ்ந்து வந்தனர். ஒரு பேட்டியில் இவர்கள் வாழ்ந்த வீட்டை பற்றி குறிப்பிட்டிருப்பார். அதில் சிறிய வயதில் அவர்கள் வசித்த வீட்டில் எலி தன்னையும் தன் அம்மாவையும் கடித்ததாகவும் பாம்பை பார்த்ததாகவும் குறிப்பிட்டிருப்பார். நடிகர் ஜாக்கி ஷெராஃப் 11ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர். பின்பு வேலை தேடி பல இடங்களில் அலைந்தார். மும்பையின் தாஜ் ஹோட்டலில் பயிற்சி நேர சமையல்காரராகவும் ஏர் இந்தியாவில் விமான உதவியாளராகவும் வேலை செய்ய அவருக்கு விருப்பம். ஆனால் அதற்கு முயற்சி செய்தும் அவருக்கு அந்த தகுதி இல்லாத காரணத்தினால் அவர் நிராகரிக்கப்பட்டார். பின்னர் ஒரு டிராவல் நிறுவனத்தில் டிராவல் ஏஜென்ட்டாக பணிபுரிந்தார். ஒரு நாள் பேருந்து நிறுத்தத்தில் இவர் நின்று கொண்டிருக்கும் போது இவரை ஒரு நபர் மாடலிங் துறையில் வேலை செய்ய விருப்பமா என்று கேட்டு அவரை அங்கு அழைத்து சென்றார். முதல் முதலில் ஒரு விளம்பரத்திற்காக இவர் நடித்தார். 1982இல் சுவாமி தாதா என்ற படத்தில் சிறிய வேடத்தில் இவர் நடித்தார். பின்பு 1983இல் ஹீரோ என்ற படத்தில் நடித்து மிகப்பெரிய ஹீரோவாக உருவானார். 1983இல் வெளிவந்த இந்த ஹீரோ படமே இவரை மிகப்பெரிய ஹீரோவாக மாற்றியது. இந்த படம் வெளிவந்த ஒரே இரவில் இவருக்கு நட்சத்திர அந்தஸ்தும் கிடைத்தது. அதன் பின்னர் படிப்படியாக பல படங்களில் ஹீரோவாகவும் நிறைய படங்களில் வில்லனாகவும் இன்று வரை 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழில் பிகில் படத்தில் விஜயுடனும் ஜெயிலர் படத்தில் நடிகர் ரஜினியுடனும் நடித்துள்ளார். இவருடைய மனைவியின் பெயர் ஆயிஷா தத். இவர்களுக்கு டைகர் ஷெராஃப் என்ற மகனும் கிருஷ்ணா ஷெராஃப் என்ற மகளும் உள்ளனர். இதில் டைகர் ஷெராஃபும் ஒரு சிறந்த நடிகர் தான். இவருடைய மகள் கிருஷ்ணா ஷெராஃப் சிறந்த திரைப்பட தயாரிப்பாளராக உள்ளார். ஒரு காலத்தில் மும்பையில் குடிசை வீட்டில் வாழ்ந்தவர் இன்று குபேரனாக 31 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட மிகப்பெரிய பங்களாவில் வசிக்கிறார். இது மட்டும் இல்லைங்க, இவர் நிறைய ஏழைகளுக்கு உதவியும் செய்கிறார். இவர் முன்பு தான் வசித்த வீட்டை வாங்குவதற்கும் முற்பட்டார். ஆனால் அந்த ஹவுஸ் ஓனர் அதை விற்கிறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால அவரால் வாங்க முடியல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 212 கோடியாங்க. ஜாக்கி ஷெராஃப் ஒரு சிறந்த சிவபக்தர். என்னதான் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் குபேரனாக வாழ்ந்த போதிலும் தான் வாழ்ந்த வீட்டையும் அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே இன்னும் தேவையான உதவிகளை செய்துக்கிட்டு தன்னோட பழைய நண்பர்களை மறக்காமல் வாழ்கிற ஜாக்கி ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் நல்ல மனிதராகவும் மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்காருங்க.